புதுச்சேரி கடற்கரை சாலையில் வாக்காளர் விழிப்புணர்வு காணொலியை தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் வெளியிட்டார். இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தலின்படி முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தலில் பங்கெடுத்தல் என்ற திட்டத்தின் கீழ் வாக்காளர் விழிப்புணர்வு பிரத்யேக காணொலி வெளியீட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் டிஜிட்டல் திரையில் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் உதவி கலெக்டர் யஷ்வந்த் மீனா, கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் கூறுகையில், மக்களவைத் தேர்தலில் புதுச்சேரியில் வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக இருபத்தி ரெண்டு மைய கருத்துகள் தினம் ஒரு கருத்தாக வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். மாநில எல்லையில் பத்துக்கும் மேற்பட்ட செக் போஸ்ட் அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பறக்கும் படைகள் இருபத்தி நான்கு மணி நேரம் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவர் என்றார்.